அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது குருவும் சனியும் இணைவு பெற்றிருந்தால், பாதிப்படைஞ்சிருந்தால் இதற்கான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். நம்ம ஜோதிட வகுப்பானது ஒவ்வொரு மாதமும் 10ஆம் தேதி போல் எடுத்துகிட்ருக்கோம். வருகின்ற 10ஆம் தேதி, பிப்ரவரி 10ஆம் தேதி அடுத்த பேட்ச் ஜோதிட வகுப்பானது ஆரம்பிக்க இருக்கின்றது. நீங்கள் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக எளிமையான முறையில் கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் 4 மாதத்தில் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். சரியா? ரைட். இன்றைக்கி குரு சனி இணைவுக்கான பலன்கள் முதல்ல பார்த்துடலாம். குருனா என்னது? பணம், ஊதியம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சனி அப்படின்னா உழைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ குரு சனி இணைவு பெற்றிருந்தால் உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு பொதுவாக ஒரு எடுத்துக்கலாம். அது கெட்டு போயிருந்ததுன்னா வேறு, ரெண்டாம் இடத்தையும் நம்ம பார்க்கலாம். பட் இருந்தாலும் குரு சனி அப்படின்னா ஒரு ஊதியம் அப்படிங்கிறது கிடைக்கும் கண்டிப்பாக. குரு சனியை தொடுற மாதிரி அந்த கட்டத்தில் இருந்தது அப்படின்னா மரியாதையாக அந்த சம்பளம் கிடைக்கும், கௌரவமாக அந்த சம்பளம் கிடைக்கும். சனி குருவை தொடுற மாதிரி இருக்குது அப்படின்னா மாடு மாதிரி உழைக்கணும், சம்பளம் அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இந்த குரு சனி இணைவு உள்ளவர்கள், இது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, திருமணத்திற்கு பிறகு அவருடைய எதிர்பாளர் மேலே, ஹஸ்பண்டுக்கு இருந்தால் மனைவி மேலே, மனைவிக்கு இருந்தால் ஹஸ்பண்டுக்கு மேலே ஒரு ஈர்ப்பு அவர்களுக்கு குறைந்து விடுகிறது. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பழசை வந்து இந்த குரு சனி இணைவு உள்ளவர்கள் பழசை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஒரு உணவை அப்படியே வச்சுருந்து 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 அது கெட்டு போனால் தான் தூக்கி போடுவாங்க, இல்லை சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு நபர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு நம்ம வந்து திருமணத்துக்கு பிறகு வளைகாப்பு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், இதெல்லாம் சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு கருத்து வேறுபாடு அந்த வளைகாப்பில் இவர்களுக்கு இருக்கின்றது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஒரு பெண்ணுக்கு இந்த இணைவு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், குரு சனி இணைவு, நல்ல வேலை பார்ப்பாங்க. அதாவது ஒரு அந்த குடும்பத் தலைவர் போல் வேலை பார்த்து, ஒரு ஆணை போல் வேலை பார்த்து அந்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? சரி, ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி குருவை பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னா இவருக்கு வளர்ச்சி பேரம்பேத்தியெல்லாம் பிறந்ததுக்கப்புறம்தான் வளர்ச்சி இருக்கும். சனி குருவை பார்த்ததுன்னா. குரு சனியை பார்க்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, சனி குருவை பார்த்தா பேரம்பேத்திக்கு அப்புறம்தான் வளர்ச்சி ஏற்படும். அடுத்து குரு சனியை பார்த்தா குழந்தைகளுக்கு திருமணமான பிறகே ஒரு நல்ல வளர்ச்சியானது இருக்கும், குரு சனியை பார்த்தது அப்படின்னா. புரியுதுங்களா?
உங்களுக்கு கடைசி காலம் நல்லா இருக்குமா, இல்லை உங்கள் குழந்தை பிறந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத ஒரு ரெண்டு விதி எடுத்துக்கலாம். குரு சனியை பார்த்தா உங்கள் குழந்தைக்கு பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணோன்னே வளர்ச்சி வந்து உங்களுக்கு வந்துடும். சனி குருவை பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா பேரம்பேத்தி எடுத்த பிறகு தான் நீங்கள் பேர் சொல்லும்படி ஒரு வளர்ச்சியான ஒரு நிலையினை நீங்கள் அடைவீர்கள் அப்படின்னு எடுத்துங்க. இது வந்து இணைவுகளுக்கு உண்டான பலன்களாக நம்ம சொல்லலாம். நிறைய பலன்கள் எடுக்கலாம். அதில் இதில் ஒரு சிலது சொல்லியிருக்கேன். அடுத்தது குரு சனி இணைவு பெற்று இருந்து பாதிப்படைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. குரு சனி பாதிப்பு அடைஞ்சிருக்கு, இணைவு பெற்று பாதிப்பு அடைஞ்சிருக்கு, இல்லை குருவும் சனியும் வெவ்வேறு இடங்கள்ல இருந்து பாதிப்பு அடைஞ்சிருக்கு அப்படின்னா இவங்க வந்து ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதுலேயும் குறிப்பாக 2, 3, அதாவது மூணாம் இடத்துல இருந்து இந்த குரு சனி பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. போட்டால் பிரச்சனை ஆயிரும். ரெக்கார்டு பிரச்சனை ஊர்பட்டது வச்சுருப்பாங்க, டாக்குமெண்டேஷன் பிரச்சனை ஊர்பட்டது இருக்கும். புரியுதுங்களா? முதல்ல இந்த குரு சனி இணைவு பெற்றிருந்தாலே அவர்களுக்கு அது பாதிப்பு அடைஞ்சிருக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கணும். வெரிஃபை பண்ணி பார்த்துங்க. இல்லை டாக்குமெண்ட் பிரச்சனைகள் வருவதற்கான பத்திரப்பதிவு பண்ணுறப்பையோ இல்லை ஜென்ரலாகவே அவங்க ஏதாவது ரெக்கார்ட் பண்ணி வைக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஜாபில் இருக்காங்கன்னா ரெக்கார்டு சார்ந்த பிரச்சனை, செக்கு சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் அவர்களுக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. சரிங்களா நண்பர்களே? மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.